வயநாட்டில் மீண்டும் நிலச்சரிவு, சீறி பாய்ந்து வரும் வெள்ளத்தால் அதிர்ச்சியில் பொதுமக்கள். கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் மண்சரிவு ஏற்படும் அபாயம் எழுந்துள்ளது. முண்டக்கை பகுதியில் சத்தம் கேட்டதாகவும் ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிகாரிகளும் தற்பொழுது ஆய்வு செய்தும் வருகின்றனர். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை காலம் என்றாலே அச்சமான நிலைதான் நீடித்து வருகிறது. அந்த வகையில் கடவுளின் தேசம் என அழைக்கப்படும் கேரளாவில் இயற்கை சீற்றத்தால் சிதைந்து வருகிறது. கடந்த ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி அன்று கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொட்டியதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது முண்டக்கை, சூரல்மலா மற்றும் அட்டமலை, புஞ்சிரிமட்டம் ஆகிய கிராமங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. இதில் முன்னூத்தி பதினெட்டு பேர் உயிரிழந்தனர், முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் காயமடைந்தனர் மற்றும் நூத்தி பதினெட்டு பேர் காணவில்லை என்று தகவல்கள் கூறப்படுகிறது. அதிகாலையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஏராளமான குழந்தைகள் தூக்கத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவம் இந்தியா மட்டுமல்ல உலகத்தையே அதிர்ச்சியடைய செய்தது. இந்நிலையில் மீண்டும் வயநாட்டில் கனமழை கொட்டி வருகிறது. வயநாட்டில் கனமழை காரணமாக முண்டக்கை பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. அப்பகுதியில் பெரும் சத்தம் கேட்டதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கனமழையால் புன்னா ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அந்த பகுதியில் உள்ள கிராம சாலைகளில் வெள்ளம் புகுந்துள்ளது. ஆற்றில் சேற்றுடன் கலக்கிய நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மண் சரிவு ஏற்பட்டதா என அதிகாரிகள் அப்பகுதியில் ஆய்வு செய்தும் வருகின்றனர். முண்டக்கை மலை மற்றும் வனப்பகுதியில் பத்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து மீட்பு பணிக்காக தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர் அப்பகுதிக்கு விரைந்துள்ளனர். இதேபோல சூரல்மலா பகுதியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. புஞ்சரி மட்டம் மற்றும் முண்டக்கை பகுதியில் ஆய்வு செய்ய அதிகாரிகள் தயாராகி வருகின்றனர். தற்போது நிலச்சரிவு ஏற்படவில்லை என்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. மண்ணரிப்பு ஏற்பட்டு சேறு கலந்த நீர் ஆற்றில் ஓடுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சூரல்மலை மற்றும் முண்டக்கையில் உள்ள தொழிலாளர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். கனமழை பெய்ததால் நிலச்சரிவு ஏற்படவில்லை என்று அங்கிருந்து மீட்கப்பட்ட தொழிலாளர்களும் தெரிவித்தனர். இதனிடையே கடந்த முறை ஏற்பட்ட நிலச்சரிவின் போது ஏற்பட்ட வெள்ளத்தில் பாலம் உடைந்து செல்லப்பட்டது. இதற்கு மாற்றாக இந்திய ராணுவத்தின் சார்பாக இரும்பு பாலம் அமைக்கப்பட்டது. இந்த பாலப்பகுதியில் காற்றாற்று வெள்ளம் சீறி பாய்ந்து வருவதால் மக்கள் அச்சத்திலும் உள்ளனர். இதனிடையே வயநாட்டின் புஞ்சரி மட்டத்திற்கு மேலுள்ள வனப்பகுதியில் ஏற்கனவே ஏற்பட்ட நிலச்சரிவுகளின் மற்றும் மண் தேங்கியிருந்த கழிவுகள் மழைநீருடன் கலந்து சிவப்பு நிறமாக பாய்ந்து செல்கிறது. மலைப்பகுதியில் மண் அரிப்பு முழுமையாக நிற்கும் வரை இது தொடரும் என்று பேரிடர் மீட்பு படையினர் கூறியுள்ளனர். எனவே வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு அபாயம் உள்ளதால் இந்த செல்லா பகுதிக்குள் நுழைய வேண்டாம் என்று பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம் என்று அதிகாரிகளும் தெரிவித்தனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.